வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா நிறைய வண்டி வந்து இது பாருங்க. நிறைய வண்டி ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் பாருங்க. நான் ஒரு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். நான் எனக்கு காசு பணம் அதை விட வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெற்றவங்க நல்லா பார்த்தணும்னு சொல்லிட்டு எப்படியும் சொல்கிறேன் பாருங்க. நான் சொல்கிறத விட முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. யாரு கேட்டால் சொல்லுவாங்க, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. நம்ம ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு வந்தீங்கன்னா யார் கேட்டால் சொல்ல திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் ட்ரிபிள் எஸ் காலேஜ் எதிர்த்து நம்ம இடம். இந்த அப்பா அம்மா பற்றி சொல்கிறேன்னாக்கா சொல்ல சொல்ல எனக்கு புல்லு வரைக்கும் அப்படியே. ஏன்னாக்கா நீ என்ன தான் சொந்த பந்தலை சேர்த்து அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இருந்தாலும் பெத்த தாய் தப்பெல்லாம் கூடவே வச்சு பார்த்துங்க. ஏன்னா அவங்க அவங்க கண்ணுலேருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட வரக்கூடாது, வராமல் வச்சு பார்த்துங்க. யார் பெற்றவங்கள கண் கலங்காமல் வச்சது நல்லா இருப்பாங்க. சப்போஸ் கண் கல வச்சோம் கண் கலங்கிட்டாங்கனாக்கவே நம்ம வாழ்ந்ததுக்கான அர்த்தமே கிடையாதுங்க. பொண்ணாக இருக்கட்டும் புள்ளியாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் அப்பா அம்மா கண் ஒரு சொட்டு தண்ணி வந்துச்சுன்னா கூட நம்ம வாழ்ந்ததுக்கு அர்த்தமே இல்லை, பிறந்ததுக்கான அர்த்தமே கிடையாதுங்க. மெயினாக இன்னொன்று சொல்ல போனாக்கா நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. பெரியவங்களை கண் கலங்காமல் வச்சு காப்பாற்றுங்க. இன்றைக்கி அப்பா அம்மா தான் தெய்வமே. நான் இப்போ இன்னொன்று சொல்கிறேங்க, நம்ம ஒரு போயிட்டு ஒரு கடவுளை போயிட்டு ஐயா ஒரு முருகராகட்டும் பெருமாளை ஆகட்டும், ஐயா நம்ம நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும், நிறையா பணம் வேணும், நிறையா வீடு வாசல் வேணும் அப்படின்னு வேண்டின்னு வருவாங்க. நான் மட்டும் எப்படி தான் வேண்டுவேன், கடவுளே நீ என் கூடயே வந்து கடவுளே அப்படின்னு தான். ஏன்னா கடவுள் நம்ம கூட வந்துட்டாருனாவே எல்லாமே வந்த மாதிரி தான். வீடு வாசல் சொத்து எல்லாமே அதேமாதிரி தான். அப்பா அம்மா கூடவே நம்ம கூட இருந்தாங்கனாக்கா எல்லாமே மன நிம்மதி கிடைக்கும். உண்மையிலே கடவுளுக்கும் மேலானவங்க பேரனை பார்த்தா பெத்த தாய் தகப்பன் மட்டும் தான். அவங்க அன்பாக பார்த்துங்க. நான் காசு பண்ண அப்புறமாங்க. ஏன்னா நேற்று நடந்தது ஒன்று உண்மையான ஒரு சொல்கிறாங்க. ஆனால் இத்தனை வருஷமாக கிடையாதுண்ணா, வள்ளி மலை சேர்ந்தவர் அவர். அவங்க அம்மாவுக்கு வந்து டயாலிசிஸ் பார்ட்டி. அவங்க கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக அந்த ரெண்டு வருஷம் அந்த புள்ள காப்பாற்றிங்கிறாப்புல. அந்த அம்மாவை பெரிய புள்ள பிறந்தாலும் மூத்த புள்ளியாக பிறந்தது ரொம்ப கஷ்டம். பெரிய புள்ளியாக பிறந்துட்டு மொத்தம் மூணு புள்ளைங்க, அதில் பெரிய புள்ள வள்ளி மலை சேர்ந்தவர் அவர். இன்னி வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சமாக சிஎம்சி செலவு பண்ணிக்கிறாப்புல. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து பார்த்துட்டு திருமலை ஹாஸ்பிட்டலில் ரெடி பண்ணிக்கிறேன். மாதம் மாதம் வாரம் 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 ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து டயாலிசிஸ் பார்த்துக்கிறாரு பாவம். ஆனால் எங்கள் அம்மா என்னால் விட முடியல அப்படின்ட்டு அவங்க தம்பி போய் கேட்குறாரு, டேய் ஒரு ஆயிரரூபா கொடுறா நான் பார்த்துக்கிறேன்னு. அந்த பெருந்தன்மை பாரு, என்னால் கேட்க முடியலண்ணா, அவனும் பாவம் கஷ்டப்படுறான்றான். பெரிய புள்ள பெரிய புள்ள தான் எப்பவுமே. எங்கள் தம்பியும் ரொம்ப கஷ்டப்படுறாப்ப, நான் மேஸ்திரி வேலை செஞ்சு அவன் என்ன பண்ணுவான் பாவம், நான் தானே காப்பேன். அவர் வந்து இது வேலை செய்கிறாப்புலையா, அந்த பில்டிங்கில் வந்து கான்ட்ராக்ட்லாம் போடுறாப்புலையா, கான்கிரீட் போட்டு சென்ட்ரிங் சாமான் அடிக்கிறா. சொல்ல சொல்ல எங்கள் அம்மா தானே எனக்கு உயிர், எனக்கு அப்படியே சொல்ல சொல்லி அப்படியே இதுவாச்சு. அதை கூட சொல்லி லாஸ்ட்டாக உன் வீடியோவை பார்த்தானே எனக்கு நான் திருந்திட்டேன்னு சொன்ன ஒரே வார்த்தை சொன்னார். அப்படியே சொல்ல சொல்லி இதுவாயிடுச்சு. அதனால் நாளைக்கு விட்டு நாலு நாளைக்கு வந்து வண்டி கார் எடுக்கிறாரு. அவரே பேசுவார், இப்போ கண்டிப்பாக வந்து எடுப்பார். ஆனால் நாலு நாளைக்கு நான் வரேன், நான் வண்டி எடுக்கிறேன்னு சொல்லிக்கிறாப்ப வருவார். என்னன்னே தெரியலண்ணா, எனக்கு சனீஸ்வரன் இது என்னவோ சொல்லுவார் அவருக்கு. மீனராசியா, மீனராசியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து ஏழரை நாள் சனி நடந்துருக்குதான் அவருக்கு. அதெல்லாம் நினைக்காதண்ணா, உழைப்பை நம்புண்ணா அப்படி சொல்லி அமுச்சு விட்டேன். அம்மா நல்லா இருப்பாங்க அப்படி சொல்லி அமுச்சு விட்டேங்க. நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கைங்க. அட்டகாசமாக வண்டி நிறைய வாட்டி சொல்கிறேன் பாருங்க. தேறிக்க கூட போகிற வண்டியில கம்மி கம்மியாக கொடுக்க போகிறேன், யாருமே கொடுக்க ரேட்டை கொடுத்து பாருங்க. பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஸ்ட்டு ரெண்டு ஓனர் சாண்ட்ரோ நான் தரப்போ ரேட்டு பத்துறா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி நான் தரேங்க. யாருமே கொடுக்க ரேட்டு கொடுத்துறேங்க, எடுத்துன்னு போங்க. நிசான் சன்னி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு ரிஸ்ட்டு ரெண்டு ஓனரு. இன்னைக்கெல்லாம் நாலு ரூபா மூணே முக்கால் ரூபாயில் விற்றுருக்குது. வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி தரேங்க. யாரும் எடுத்துக்க மாட்டேங்க, நல்லா கிட்ட எடுத்துக்க. போன வாரத்து இந்த வாரத்துக்கு நான் இருபத்தஞ்சாயிரம் கம்மி கொடுத்துக்கிறேன் பாருங்க. மூணு ஐம்பது தரேன், இருபத்தஞ்சி வரும் மைலேஜ் தரமாக இருக்கா, தெரிக்க உள்ள சார் வண்டியை. அடுத்து பாருங்க, ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் paper correct, A C power steering power window central lock எல்லாமே இருக்குது. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறேன். கிட்டவா பணத்தை கல்ல காட்டு உடச்சி தரேன். பாஸ் பண்ணு. அடுத்து பாருங்க, டாடா சுமோ பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு ரெண்டு ஓனரு, கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பண்ணி தரேன். சரியான வண்டி சார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட்டு சிங்கிள் ஓனரு டாடா சுமோ நல்லாயிருக்கும், கோல்டு. அடுத்து பாருங்க, புதுசாக வந்து லக்ஸரியாக வந்தது. ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஸ்ட்டு நேற்று தான் வந்தது வண்டி. சரியான ஐ டென் பாருங்கள், ஐ டென்னில் கப்பா இன்ஜினு. கஸ்டமர் ரெண்டே கால் ரூபா கேட்டு ரெண்டு ரூபா கேட்குறாங்க. ஒன்று தொண்ணூறு சொல்லிட்டாங்க, ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ஃபைனலாக சொல்லிட்டாங்க. கிட்ட வாங்க, முன்ன பண்ண பண்ணித்தரேன். டாடா மான்சா பாருங்க, பத்து பதினொன்று ரிஸ்ட்டு குவாட்ரா ஜெட் இன்ஜினு, ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க, ஒன்று தொண்ணூறு ஃபைனலாக சொல்லிட்டாங்க. கிட்ட வாங்க, இன்னும் கூட குறைச்சி வாங்கி தரேன். அந்த வண்டி பாருங்கள், டாடா மான்சா. இன்றைக்கி ரெண்டு மூணு வண்டி டாடா மான்சா இது. ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க, கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி ஒரு ஒன்று எண்பது ஒரு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தரலாம் அந்த வண்டி. வண்டி இந்த வண்டி பாருங்கள், சோல்ட் அவுட். ஒரு அண்ணன் அண்ணன் மிலிட்ரிக்கார அண்ணன் லட்டு மாதிரி தூக்கிட்டாரு அந்த வண்டியை. நிறைய பேர் கேட்டாங்க, யாருக்கும் கொடுப்பணும் இல்லை. அந்த வண்டி சூப்பராக திட்டாரு. நாளைக்கு செட்டில்மெண்ட் ரெண்டு முறை ஜஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி தான் அட்வான்ஸ் ஆயிடுச்சு, முடிஞ்சிடுச்சு. இந்த வண்டி பாருங்கள், இது ஒரு ஹெட்லைட் டூம் மட்டும் போடணும், அதை வந்து வாங்கி வச்சுக்கிறாங்க, போட்டு கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒன்று முப்பத்தஞ்சு சுகுராக குத்தலாம், பத்து பேர் போகிற வண்டி எடுத்துன்னு போங்க.
T N twenty three number eight hundred Maruti eight hundred ரெண்டாயிரத்தி மூணு மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரையும் பேப்பர் கரண்ட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டில் தரேன் சார். யாருன்னா கொடுத்துட்டு சார். மூணு நாலு ரிஜிஸ்ட்ரு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ஏசி பக்காவாக இருக்கும் சார் வண்டி. எயிட் ஹண்ட்ரடு நல்லா சின்ன ஃபேமிலி ஓட்டு பார்த்துங்க. கஸ்டமர் எண்பத்தஞ்சு ரூபா கேட்குறாரு, ஒரு எழுபத்தஞ்சு ரூபா விற்று கொடுத்துருக்காரு. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அதே மாதிரி பாருங்கள், இதுவும் இருக்குது பாருங்கள். பொலிரோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரிஜிஸ்ட்ரு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒம்பது ஐம்பது சொன்னாங்க, அப்புறம் ஒம்பது ரூபா ஆக்குனாங்க, எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சா தராங்க. இருபத்தி மூணு மாடலு. ஹுண்டாய் கெட்ஸு பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தெட்டு வரையும் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. ஒன்று நாற்பத்தஞ்சு ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தரலாம். நல்ல வண்டி, நல்லா இருக்கு, கற்றுங்க. வாங்க அப்படியே. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்ட்ரு ரெண்டு ஓனரு ஐ டென் பாருங்கள், வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். பதினாலு ரெண்டு ஓனரு நம்ம தரப்போறது ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தரலாம் சார். சுகுராக குத்தலாம் சார், கம்மி கம்மியாக எடுத்துன்னு போங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ஒரே ஓனரு, சூப்பராக சார் வண்டி, பக்கா ரெடி ஆயிடுச்சு வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க, இருபதாயிரம் செலவு பண்ணிடுறாங்க. நல்லாயிருக்கு வண்டி. இந்த ஈகோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, ஓனர் பார்த்தினாக்கா ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தினாக்கா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த ரெனால்டு ட்ரைபர் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு லட்சம் சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு. அப்புறம் அஞ்சாயிரம் ரூபாய் காணாங்க, அஞ்சு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. அஞ்சு லட்ச ரூபாய் தரலாம் சார். முப்பத்தஞ்சாயிரம் இந்த வண்டியில் கம் பண்ணிக்கிறாங்க சார். அருமையாக இருக்கும். இருபத்தொன்று மாடலு, இருபது இருபத்தொன்று மாடலு, ரெண்டு ஓனரு, சூப்பராக வண்டி, அஞ்சு லட்ச ரூபாய் தந்துடலாம். அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு லிஸ்ட்டு ஸ்விஃப்ட்டு டிசைரு. இன்றைக்கெலாம் நாலாயிரம் ரூபா நாலே கால் ரூபா விற்றுனுக்குது. கஸ்டமர் வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொன்னாங்க. சுகுராக ஒரு மூணு முப்பத்தஞ்சு மூணு முப்பது கொடுத்துடலாம். டிசைரு நல்லா இருக்கும் வண்டி, விட்றாதீங்க, எடுத்துன்னு போங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பேப்பர் கரண்ட்டு ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். சாண்ட்ரோ பாருங்கள், பத்து மாடல் ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. அடுத்து பாருங்கள், ஓம்னி பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரிஜிஸ்ட்ரு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பேப்பர் கரெக்டாக நாலு டயர் புது டயரு, எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. வண்டி நல்லா இருக்கும் வண்டி. கஸ்டமர் பார்த்தினாக்கா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க, ஒரு ஒன்று இருபது ஒன்று பாஞ்சு தரலாம். ஃப்ரண்ட் கிளாஸ் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுபா செலவு, அது மட்டும் போட்டுங்க.
இப்படிவா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ஒரே ஓனரு, இண்டிகா விஸ்டா பாருங்கள். ரெண்டே கால் லட்சம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ரெண்டு பத்து ரெண்டு ரூபாய் முன்ன பின்ன பண்ணலாம். டாடா இண்டிகா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பாஞ்சு பதினாறு ரிஜிஸ்ட்டு. நம்ம தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு ஒன்று நாற்பத்தஞ்சு சுகராக குத்துடலாம், குறைக்கலாம் மாட்டாங்க. நல்லா இருக்கும் வண்டி, பதினாறு மாடலு, ரெண்டு ஓனரு. இந்த இண்டிகா விஸ்டா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனர். நம்ம தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்ச ரூபாய் கேட்குறாங்க, ஒன்று தொண்ணூறு தரலாம். கெட்ட வாங்க, இன்னொரு குறைச்சி வாங்கி தரேன். அந்த வண்டி விஸ்டா பாருங்கள், ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு ஆகும். அந்த பீட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்ட்டு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பண்ணி தரேன். நல்லா இருப்போம் சார், எண்ணம் போல் வாழ்க்கை. தயவுசெய்து சொல்கிறேன் பாருங்கள், இருக்குதுலே மோசமானது எதிரானாக்கா இஎம்ஐ. இஎம்ஐனா கடன். தயவுசெய்து கடனை வாங்கவே வாங்காதீங்க. ஏன் சொல்லிட்டல, நம்ம போனாக்கா எப்படி சொல்கிறேன், ஒரு ஆல்கஹால், ஆல்கஹால்லாம் தண்ணி அடிப்பாருங்க பாருங்க, சரக்கு அடிப்பாங்க பாருங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா குடிச்சானா கிட்னி லிவர்லாம் அந்த தனி ந ஒரு நபரை மட்டும் பாதிக்கும். ஆனால் கடனை வாங்கிட்டு வச்சுங்க அந்த குடும்பத்தையே பாதிக்கும், ரொம்ப மன உளைச்சல் ஆளாகிடும். தயவுசெய்து முடிஞ்ச வரைக்கும் கடனை வாங்காதீங்க, கடனை அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா நான் கடனால் அனு அனுபவிச்சுன்னா சொல்கிறேன், நான் அனுபவத்தில் சொல்கிறேன் நான். அதனால் தயவுசெய்து கடனை மட்டும் வாங்காதீங்க. தண்ணி அடித்தாக்கா அந்த ஒருத்தரை மட்டும்தான் பாதித்து இதுவாகும். ஆனால் கடனை வாங்கிட்டா அந்த குடும்பத்தையே பாதிக்குங்க. என் அனுபவத்தில் சொல்கிறேங்க, யார்கிட்டையும் கடனை வாங்காதீங்க. நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம எண்ணம் தான் நம்மளை மாற்றுறது. முடிஞ்ச வரைக்கும் இருக்கிறத கொண்டு வாழ கற்றுங்க. ஒன்றே ஒன்று நம்புங்க, ஒன்றே ஒன்று இப்போ கூட எல்லோரும் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, நம்மளை காத்த நம்மளை காப்பாற்ற யாரும் வரமாட்டாங்க. அண்ணன் வருவான், தம்பி வருவான், அக்கா தங்கச்சி வருவான், நண்பன் வருவான்னு சொல்லிட்டு நம்மளை காப்பாற்ற இந்த உலகத்திலேயே, இந்த இந்தியாவிலேயே, இந்த தமிழ்நாட்டிலேயே ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் காப்பாற்ற ஆள். யாருன்னு கேட்டால் நம்ம நம்ம தான் காப்பாற்றிக்கணும். நம்மளை நம்ம தான் காப்பாற்றிக்கணும். நம்மளை காப்பாற்ற வேறு யாரும் வரமாட்டாங்க. நம்ம கெட்டு போனாலும் நம்ம தான், நல்லா வாழ்ந்தாலும் நம்ம தான், சொல்லுமில்ல, உயர்வாக வந்தாலும் நம்ம தான். அதனால் நம்மளை நம்ம தான் காப்பாற்றிக்கணும். இப்போ சொல்கிறேன் பாருங்க, நல்ல எண்ணங்கள் கொண்டு வாழ்ந்து கொடுங்க. இருக்கிற சம்பாதிச்சிருக்கிற காசை முடிஞ்ச வரைக்கும் சேர்த்து வைங்க. நிறையா சேர்ந்துச்சா இல்லாத போட்டு குத்தி ஹெல்ப் பண்ணுங்க, நல்லா இருப்போம். பின்னால் வர சங்கதி நல்லா இருக்குங்க. இதுதான் என்னுடைய இது. நல்லா இருப்போம். பெத்தவங்களை விட்டுறாதீங்க, அன்பாக பார்த்துங்க. ஒரு ஒரு வீடியோ சொல்கிறேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க இந்த சேனலை லைக் பண்ணாதான் இந்த வீடியோ லைவாக வரும்.
இன்ஸ்டாகிராமில் யூடியூப்பில் பாருங்கள், ஃபேஸ்புக்கில் பாருங்கள். அடிச்சு பட்டி தொட்டி எல்லாம் பரவி போகுது சார். நீங்கள் பாடுறீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முடு சார். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வனுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். உண்மையா என் தெய்வம் சார் நீங்கள். நீங்களா என் தெய்வம் சார் நீங்களா. நல்லா எனக்கா இந்த அளவுக்கு வளர்த்து விட்டீங்க, நல்லா இருக்கும், நல்லா இருப்போம் சார். நிறைய வண்டிங்க வருது, வாங்க எத்தரேன், வீடியோ போட்டு போகிறேன். பாரு, ஒரு அண்ணன் வந்தார் சும்மாடியா தாறு மாறு தக்காளி சோறு சொல்லிட்டு சாமியாக சொல்லிட்டு போட. அது பாரு பட்டி தொட்டெலாம் பறி போய்க்குது. பா எவ்வளோ வீடியோ தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் அந்த வீடியோ பார்த்துறாங்க. சோல்டு வீடியோ போட்டேன், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் அந்த வீடியோ மட்டும் அந்த ஒரு ரெண்டு நாளில் வீடியோ ஓடிக்குது. அது ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில் எல்லாம் போட்டு தாறு மாறு தக்காளி சோறு சொல்லிட்டு போனார். அவர் எவ்வளோ சந்தோஷமா, இத்தனை நாள் கனவு பழிச்சு போச்சு. அது நல்லா இருப்போம் சார். எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதா இந்த வீடியோ லைவாக வரும். நன்றி, வணக்கம் சார்.